வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஏய் அனிதா, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா உனக்கு? ஆ
சாரி சிவா, இப்போல்லாம் எனக்கு யாரு பார்த்தாலும் கோவம் கோவமா வருது. நான் பொறுமையாவே இல்ல. என்னையே அறியாம என்ன மீறி சில நேரத்துல தப்பா பேசுறேன், தப்பா நடந்துக்கிறேன். அது எனக்கு நல்லாவே தெரியுது. எப்போ ரெண்டாவது முறையா நம்மளோட கல்யாணம் நின்னு போச்சோ அப்போல இருந்து நான் நார்மலாவே இல்ல சிவா. நான் நினைச்சது எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த கோவத்துல தான் நான் நானாவே இருக்க மாட்டேங்கிறேன். ஆனா என்னதான் இருந்தாலும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்ல நான் அப்படி நடந்திருக்க கூடாது. சாரி சிவா. இனிமே எதுவா இருந்தாலும் டேடி சொன்ன மாதிரி நாம ஒன்னாவே சேர்ந்து பார்த்துக்கலாம். அட்லீஸ்ட் இந்த கம்பெனி விஷயத்துலயாவது உன் கூட பார்ட்னரா சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சதே, அதுவே எனக்கு போதும் சிவா.
அனிதா, நீ கோவப்பட்டதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், அது உன் உரிமை. ஆனா அதுக்குன்னு ஒரு இடம் பொருள் ஏவல் இருக்கு. நீ ஒன்றும் இந்த கம்பெனியில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி கிடையாது. ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஃபியூச்சர் நீ. உன் மேல எல்லாருக்கும் கான்ஃபிடென்ட்டும் ரெஸ்பெக்டும் வரணும். நீ இப்ப பண்ணது நியூஸ் பேப்பர்ல, சோசியல் மீடியாலன்னு எல்லாத்துலயும் பரவ ஆரம்பிச்சதுன்னா அது ஒன்றை மட்டும் பாதிக்காது, மொத்த கம்பெனியும் ஒரு பெரிய லாஸ்ல கொண்டு போய் விட்டுரும். நீ சாரி சொல்ல வேண்டியது என்கிட்ட இல்ல, அங்கிள் கிட்ட தான்.
Sorry daddy,
ஏய் அனிதா, எழுந்துரு.
சாரி டாடி, உங்களோட இமேஜ் என்னால இன்னைக்கு டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. நான் வேணும்னு பண்ணல டாடி, என்ன அறியாம நான் அப்படி பண்ணிட்டேன். அப்போ என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல, அதான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். இருந்தாலும் நான் பண்ணது அப்சல்யூட்லி ராங். மம்மி கிட்ட நான் அப்படி நடந்துக்கிட்டதை பத்தி சொல்லாதீங்க டாடி, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏற்கனவே மம்மி நம்மளோட நினப்பாதான் இருக்காங்க. அதனால இதை சொல்லி மம்மியை இன்னும் கஷ்டப்படுத்த வேண்டாம்.
ஆ, நீ பண்ணது தப்புன்னு ரியலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டல்ல, அதுவே போதும்மா. ஆ, அப்புறம் அனிதா, முதல்ல உனக்கு வாழ்த்துக்கள். இனிமே இந்த கம்பெனியோட எல்லா டெசிஷன் மேக்கிங்லயும் நீ தான் அப்ரூவல் பண்ற முக்கிய கோஆர்டினேட்டரா இருக்க போற. இனிமே சிவா உன்னை கேட்காம எந்த முடிவையும் தனியா எடுக்க மாட்டான். இனிமே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கம்பெனியை பொறுப்பா பாத்துக்கணும், புரிஞ்சுதா?
ம், சரி டாடி.
ஆ.
அனிதா, கூடிய சீக்கிரமே உன்னை சிவாவோட இடத்துல உட்கார வச்சுட்டு உன் இடத்துல நான் உட்கார்ந்து இந்த கம்பெனியோட மொத்த தலையெழுத்தையும் மாத்த போறேன் பாரு. ருத்ரா இல்லாத நேரம் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கேன். இனிமேதான் இந்த இந்துவோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது.